Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, கணவன் இல்லாத வாழ்க்கை, 40 வயதில் அலைப்பாய்ந்த பெண்ணின் மனம். இதுதாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்டோரி. நம்மளுடைய சேனலில் நிறைய மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ் போட்டுட்ருக்கோம், மறக்காம வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணிவிழி. மணிவிழி ஒரு 40 வயதான டைவர்ஸான ஒரு பெண். 15 வருடங்களாக கணவனை இழந்த பின்னர் தனியாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தாள். ஒரு மழைக்காலை சாயங்காலத்தில் தோன்றி மறையும் மெழுகுவர்த்தி போல தன் வாழ்க்கையை அவர் சிந்தித்தார். மணிவிழியின் வாழ்க்கையில் குழந்தைகள் இல்லை. வீட்டில் தனிமை, அலமாரி வாசலில் பழைய புகைப்படங்கள். ஆனாலும் மனத்தில் ஒரு நம்பிக்கை, இன்னும் ஏதாவது நடக்கலாம் என்ற உணர்வு. அந்த மாலை பழைய தோழி ரம்யாவிடமிருந்து ஒரு அழைப்பு வந்தது. மணிவிழி, நாளை பெண்கள் கூட்டம் இருக்கே, நீயும் வந்துடு. இந்த அழைப்பு வாடித்த முகத்தில் சிறு புன்னகையை ஏற்படுத்தியது. முழு ஆடையுடன் நீண்ட நாட்களுக்கு பின் சிங்காரித்தாள். கலந்துரையாடலில் கலந்து கொண்ட மணிவிழிக்கு தன்னம்பிக்கையின் நிழல் திரும்பியது. கூட்டத்தில் ஒரு மனநல ஆலோசகர் மனோஜ் பேசினார். அவர் பேச்சு, நீங்கள் யாருக்கும் பொருத்தமாக வாழ வேண்டியதில்லை, உங்களுக்காக நீங்கள் இருப்பதில்தான் சுதந்திரம். அந்த வார்த்தைகள் மணிவிழியின் உள்ளத்திலிருந்து ஓரிரு பழைய நினைவுகளை எழுப்பின. அடுத்த சில நாட்களில் மீண்டும் தனது பழைய ஓவிய கலைகளை தொடங்கினார். சமூகத்தில் சிலர் சந்தேக கண்களால் பார்த்தனர். இவளுக்கு வாயாச்சு, இப்ப என்ன புது முயற்சி? ஆனால் மணிவிழி மௌனமாக சிரித்தாள். காரணம், அவளுக்கு இப்போது தெளிவு இருந்தது. மாணவர்கள், ஓவிய விரும்பிகள், பெண்கள் குழுக்கள் அனைவரும் அவளது யூடியூப் சேனலை பாராட்டத் தொடங்கினர். இடையிலே ஒரு மனநல பயிற்சியாளர் மனோஜ் மீண்டும் தொடர்பு கொண்டார். மனோஜ் தொடர்ந்து உற்சாகம் அளித்தார். நட்பின் மரியாதை இருந்தது. அந்த நட்பு அவளுக்கு இனிமையான உணர்வுகளை கொடுத்தது. நம்பிக்கையும் புரிந்து கொள்ளப்பட்ட உணர்வும் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. மணிவிழி வயதானவள், ஒரே வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்ற சமூக சந்தேகங்கள் மேலெழுந்தன. ஆனால் இப்போது அவள் மனம் வலுவானது. என் வாழ்க்கை என் விருப்பங்கள் என்று உறுதி செய்தாள். மணிவிழியின் தங்கை உறவுகள் யாரும் ஆதரிக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் அவளது யூடியூப் வீடியோ ஒன்று செய்தியில் வெளிவந்தது. அப்போது அனைவரும் அவளது பயணத்தை புரிந்து கொள்ளத் தொடங்கினர். மனோஜ் மணிவிழியை நேரில் சந்தித்தது, நீங்கள் உங்கள் மனதை மீட்டீர்கள். உங்கள் கண்ணியத்துடன் நான் நட்பாகவே அல்லது ஏதேனும் அதிகமாகவோ இருக்க விரும்புகிறேன் என்று மெல்ல சொன்னார். மணிவிழியோ மௌனமாக சிரித்தார். முதல் முறையாக என் மனம் யாரிடமும் திறக்க தயங்கவில்லை. நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல்ல வந்து நிறைய motivational story, love stories போட்டுட்ருக்கோம். இதில் அவள் ஒரு தொடர்கதைன்ற ஒரு உண்மை சம்பவமும் ஸ்டோரியாக போட்டுட்ருக்கோம். மறக்காம வாட்ச் பண்ணுங்க. Thank you.